Fourth Dimension presents South India Content Summit 2024 the Lalit Ashok பெங்களூர்ல ஜனவரி 9ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ஒழுக்கம் அப்படிங்கிற தலைப்பை தொட்டு பெரியவருடைய சில அரிய கருத்துக்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறார். ஒரு மனிதனுடைய சிறப்பே அவனுடைய ஒழுக்கத்தில் தான் இருக்கிறது. ஒழுக்கமுடைமைன்னு ஒரு அதிகாரமே இருக்கு. ஒழுக்கம் மட்டும் ஒருத்தங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா காசு பணம், மற்ற அழகு, அதிகாரம் இவைகளெல்லாம் கூட பெரிதில்லை. அவனை இந்த உலகம் தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடும். மற்ற எல்லாம் இருந்து ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா மற்றவைகள் இருப்பதினாலே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. மனசுக்குள்ள மதிப்பு இருக்காது. பெரிய கோடீஸ்வரனா இருப்பார், ஆனா அவர்கிட்ட ஒழுக்கம் இருக்காது. தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும், பிறன்மனை நோக்கம் இருக்கும், ஊழல் இருக்கும், லஞ்ச லாவண்யம் இருக்கும். ஆனால் நம்ம கிட்ட ரொம்ப அன்போடு பழகுவார். என்னதான் நம்ம கிட்ட அன்போடு பழகி நமக்கு உதவி செய்தாலும் அவரை நல்ல மனிதர் என்று நம்மளால ஒத்துக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் ரொம்ப முரடாக ஒருவர் இருப்பார். நமக்கு அவர் எந்த உதவியும் செய்திருக்க மாட்டார். கோபக்காரராகவும் இருப்பார். ஆனால் உண்மையானவர், பொய் பேச மாட்டார், ரொம்ப ஒழுக்கமானவர் அப்படின்னு சொன்னா அவர் மேல நமக்கு ஒரு பயமும் பக்தியும் இருக்கும். அவரை பிடிக்கலைனாலும் மதிப்போம். ஒழுக்கம் இல்லாதவர்களை நமக்கு பிடித்திருந்தாலும் மதிக்க மாட்டோம். இது ரொம்ப ஒரு ஆச்சரியமான முரண். ஒழுக்கத்துக்கு அப்படி ஒரு சக்தி. அதனாலதான் பெரியவர் ஒழுக்கத்தால் உயர்வோம் அப்படின்னு ஒரு இடத்துல பேசியிருக்கார். நான் இப்பொழுது அதை அவருடைய பாஷையிலேயே சொல்றேன். பிறருக்கு உபகாரம் செய்வதற்கே நமது சரீரம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த உடம்பு எதுக்கு தெரியுமா? பிரத்தியாருக்கு உதவி செய்யறதுக்கு தானா. பரோபகாரார்த்தம் இதம் சரீரம், பரோபகாரார்த்தம் இதம் சரீரம் என்பார்கள். தேகத்தில் நல்ல தெம்பு இருக்கிற போதே பிறருக்காக நன்றாக உழைக்க, உடலில் சக்தி இருக்கிற போதே யுவர்கள் சேவை நெறியில் ஈடுபட வேண்டும். அதாவது சின்ன வயசிலேயே உடம்புல தெம்பு இருக்கும் போதே எல்லோரும் இந்த தேசத்திற்கு பிறருக்கு நாம சேவை செய்யணும். பிறருக்கு சேவை செய்வதற்காகவே தேகபலத்தை நன்கு காத்து கொள்ள வேண்டும்.
தேக பலத்தை விட ஒழுக்க பலம் ரொம்ப முக்கியம். நமது மதம் கூறுகிற சாஸ்வத தர்ம நெறியின்படி சுத்தமான வாழ்வு வாழ வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால்தான் பிறருக்கு நல்ல முறையில் சேவை செய்ய முடியும். சமூக சேவை உண்மையாக இருக்க வேண்டுமாகில் சேவை செய்கின்றவர்களுக்கு தர்மத்திலும் சத்தியத்திலும் தளராத பிடிப்பு இருக்க வேண்டும். அவர்களுக்கு பயம் என்பதே கூடாது. பயமற்ற நிலை வேறு, ஹிம்சை வழியில் நடப்பது வேறு. இரண்டையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. இளைஞர்களுக்கெல்லாம் உதாரணமாக இருப்பவர் ஆஞ்சநேய சுவாமி. அவருக்கு இருந்த பலம் மிக பெரியது. இருந்தாலும் அவர் ரொம்ப சாந்தமாக இருந்தார். அவருடைய புத்தி பலமும் பெரியது. ஆயினும் பக்தியில் தோய்ந்து அடக்கத்துடன் வினயமே ஸ்வரூபமாக சேவை செய்து கொண்டிருந்தார். பயம் என்பதே அவருக்கு இல்லை. ஆனாலும் ஹிம்சை வழியில் அவர் சென்றதே இல்லை. அதாவது அராஜகமா கொடுமையாக அவர் நடந்து கொண்டதே இல்லை. சொந்த நலனுக்காக பலத்தை பிரயோஜனப்படுத்தவில்லை. தன்னுடைய நலனுக்குன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய சக்தியை எங்கேயும் எப்பொழுதும் பயன்படுத்தினதே இல்லை. துர்பலருக்கு கொடியவரால் கஷ்டம் ஏற்பட்டால் தம் நலனையும் பொருட்படுத்தாமல் பலவீனரை ரட்சிப்பதில் அஞ்சா நெஞ்சராக சேவை செய்தார் அப்படின்னு ஒழுக்கத்தை தொட்டு சொல்ல ஆரம்பித்தவர் ஆஞ்சநேயரை பற்றி சொல்லுகிறார். ஆஞ்சநேயர்கிட்ட வந்து ஆஞ்சநேயர் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இப்ப ஆஞ்சநேயரை தொட்டுட்டு இப்ப அப்படியே அடுத்து எங்க போறார் தெரியுமா? வீர சிவாஜி, மராட்டிய மன்னனாக இருந்தானே அந்த வீர சிவாஜி கிட்ட போறார். சிவாஜியும் இப்படிப்பட்ட ஒரு உதாரண புருஷர். தேகபலம், அகிம்சை, பயமற்ற நிலை, இவற்றோடு சொந்த கஷ்டங்களை பாராமல் பிறருக்கு உதவும் மனப்பான்மையும் சேர்ந்ததால் அது மிக பெரிய சீலமாகும். இதற்கே சத்திர தர்மம் அப்படின்னு அந்த நாளில் பெயர் வைக்கப்பட்டது. சதாத்திகில திராயத்தே இதி சத்திரம், பிறரை தீமையில் இருந்து காப்பதே சத்திரம், அதாவது சத்திரியம் என்பது இதன் பொருள். சத்திரியர் என்ற பெயர் இதிலிருந்துதான் பிறந்தது. இப்போது நம் நாட்டு இளைஞர்கள் இந்த சத்திர தர்மத்தை மேற்கொள்ள நிரம்ப தேவைப்படுகிறது. பலிஷ்டர்களை கண்டு பயப்படக்கூடாது. அதாவது ரவுடிகளை, தப்பான வழியில் போகின்றவர்களை, நம்மை மிரட்டுகின்றவர்களை, இந்த சமூகத்திற்கு ஆபத்தானவர்களை எல்லாம் பார்த்து நாம் பயப்படக்கூடாது. பலவீனர்களை பயமுறுத்தவும் கூடாது. பலவீனர்களை பலவான் கொடுமைப்படுத்தாதபடி காப்பாற்ற வேண்டும். இதுவே சேவையில் இருக்கின்ற இளைஞர்களுடைய தர்மம். அதாவது இன்றைக்கு எது நடந்தாலும் சமூகத்துல நமக்கு எதற்கு வம்பு அப்படின்னு கேட்டு ஒதுங்கி போகிற ஒரு தன்மை நமக்கு இருக்கிறது.
நமக்கு நடந்தால் ஒழிய பிறருக்கு எது நடந்தாலும் நாம் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. நமக்கு சமூக அக்கறை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. தெருவில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக் கொள்ளும் பொழுது நாம் என்ன செய்யறோம்? பார்த்துட்டு நமக்கு எதுக்கு வம்பு, ஏதோ அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாண்டி போயிடுறோம். ஒரு கொலையே நடக்கிறது, நம்ம உடனே அச்சப்படுறோம். அச்சப்பட்டு என்ன செய்யறோம்? ஐயோ நாம இதுக்குள்ள தலையிட்டாக்கா போலீஸ் வரும், நம்மளை இழுக்கும், கோர்ட்டு குளம்னுலாம் ஏற வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் நாம் இந்த பொறுப்புகளை எல்லாம் தட்டி கழிக்கிறோம். சமூக அக்கறை அப்படிங்கிறது இன்றைக்கு யாருக்குமே இல்லை. தனிப்பட்ட முறையில் நமக்கு ஒன்று நேரும் பொழுது மட்டும் ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு நாம வருத்தப்படுறோம். இதைத்தான் பெரியவர் அன்றைக்கு அப்படி சொல்றார். நாம் இளைஞர்கள் இந்த விஷயத்தில் சமூக அக்கறையோடு இருக்கணும். பிறருக்கு ஒரு துன்பம் நேரும் பொழுது அது தனக்கு நேர்ந்ததாக கருதி அவர்கள் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கணுங்கிறார். சொல்லிட்டு பிறகு சொல்றார், துரதிருஷ்டவசமாக இதற்கு நேர்மாறான போக்கை காணும் பொழுது வருத்தமாக இருக்கிறது. பலவீனர்களாக பயமுறுத்தி ஹிம்சை முறையால் பணிய வைக்கிற போக்கு நல்லதல்ல. இந்த மாதிரி செய்கிற ஸ்ட்ரைக், உண்ணாவிரதம், கொடும்பாவி கொளுத்துதல், கிளர்ச்சி இவையெல்லாம் உண்மையில் இவற்றை செய்கின்றவர்களின் பலவீனத்தை தான் காட்டுகிறது. அதாவது ஒழுக்கம் இல்லாமல் நாம சில போராட்டங்கள்லாம் செய்யறோம், அதுல இந்த மாதிரி காரியங்கள் பண்ணும் பொழுது அது நம்முடைய பலவீனத்தை தான் காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய லட்சியத்தில் உள்ள சத்தியத்தின் சக்தியில் நம்பிக்கை இல்லாததால் தான் இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள். பலம் படைத்தவர்கள் பலத்தை துஷ்பிரயோகம் செய்யும் போது அதை கண்டு பயப்படுவதும், அதே போல் தங்கள் பலத்தை துஷ்பிரயோகம் செய்து பலவீனர்களை பயமுறுத்துவதும் தேசத்துக்கு நல்லதல்ல. மக்களின் இந்த பலவீனம் சர்க்காரிலும் தானே பிரதிபலிக்கிறது. மறுபடி நாம் இந்த தேசத்தில் பயமில்லாத பிரஜைகளாக தலையை நிமிர்த்தி நடக்க வேண்டுமானால் சத்திர தர்மத்தை விருத்தி செய்ய வேண்டும், சத்திரிய தர்மத்தை விருத்தி செய்ய வேண்டும். தனி மனிதர்கள் உறுதியும் ஆத்ம பலமும் கொண்டிருப்பது, அவர்கள் கட்டுப்பாட்டுடன் ஒன்று கூடி ஐக்கியமாக உழைப்பது, தீமையையும் அடக்குமுறையும் கண்டு அஞ்சாத நெஞ்சுறுதியுடன் போராடுவது, இவையெல்லாம் இந்த தர்மத்தில் அடக்கம். லோகக்ஷேமம் ஒன்றே லட்சியமாக கொண்டு இந்த தர்மத்தை நடத்தி காட்டினால் நாட்டின் ஒழுக்கம் மிக உயர்ந்த நிலை அடையும், அரசாங்கத்தின் தரமும் தானாகவே உயரும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களுடைய பொறுப்பு, அவர்களுடைய கடமை. ஏன்னா சின்ன வயசுல உடம்புல ஆரோக்கியம் இருக்கும், உடம்போட ஆரோக்கியத்தோட மனதிலும் ஆரோக்கியம், சமூக பொறுப்பு, இவைகள் ரெண்டும் சேரும் பொழுது அவர்கள் ஒரு பொறுப்பாக நடந்து கொண்டால் நிச்சயமாக இளம் வயசிலே இவ்வளவு பொறுப்பா நடந்து கொள்ளும் போது வயது முதிர்ந்த நிலையில ரொம்ப பக்குவப்பட்டிருப்பார்கள். பக்குவப்பட்டு விட்ட நிலையில அவர்கள் வாழ்க்கையில அவர்களுக்கு குழப்பங்கள்லாம் எதுவுமே இருக்காது. அதனால பெரியவர் வந்து ஆன்மீக உபதேசங்களை மட்டும், கடவுள் பக்தியை மட்டும் வளர்க்கறது, கோவில் குளம் வேதம் அப்படின்னு மட்டும் பேசல. நாடு, நாட்டு மக்களுடைய நலம், மனநலம், ஒழுக்கம், ஒரு மனிதனுடைய சிறப்பு, பண்பாடு, இவைகளை பற்றி எல்லாமும் பேசி இவைகளெல்லாமும் சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதை பற்றியும் மிகுந்த அக்கறையோடு அவர் வந்து பல உபன்யாசங்கள்ல இந்த கருத்தை எல்லாம் வலியுறுத்தி இருக்கிறார். அவர் பல மணி நேரங்கள் பேசினதை தான் நான் இப்பொழுது சுருக்கமாக இந்த இடத்துல அவருடைய பாஷையிலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஒற்றை வரியில் சொல்லுவதானால், ஒழுக்கத்தால் உயர்வோம், ஒழுக்கமே நமக்கு எல்லாவற்றையும் தரும். இதுதான் அவர் வலியுறுத்தி சொல்லுகிற ஒரு கருத்து. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.